வணக்கம் மக்களே, வாங்க வந்து நம்ம புளியோதரை கிண்டுறதை பற்றி நம்ம வந்து வீடியோக்குள்ளே பார்ப்போம். வாங்க செய்கிற முறையை நான் சொல்கிறேன். அப்படியே கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க. அப்புறம் வந்து இது பட்டை மிளகாய் ஒரு பத்து பட்டை மிளகாய் கிள்ளிங்க. வெள்ளை உளுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க. எல்லாமே அப்படியே போட்டு அப்படியே சட்டியில் போட்டு வாட்டி எடுத்து வச்சுட்டு அதை வந்து நம்ம புழிஞ்சிக்கணும். புழிஞ்சி தனியாக வச்சுக்கணும். அடுத்தது வந்து காடாவை எடுத்து போட்டு எண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெயை ஊற்றிங்க. நல்லா சுத்தமான நல்ல எண்ணெயாக இருந்ததுனா தான் வந்து புளியோதரை சாதத்துக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நல்லெண்ணெயை ஊற்றிங்க. ஊற்றி வந்து நம்ம அதுக்கான சாமானை எடுத்துக்கணும். வெள்ளை உருட்டு இருக்குது பாருங்களேன், கடலப்பருப்பு கொஞ்சம் எடுத்துங்க. கடலப்பருப்பு கொஞ்சம் எடுத்து அதை வந்து லேசாக பொன்னிறமாக வறுத்துங்க. அடுத்தது வந்து க நம்ம வந்து கடல நிலக்கடல இருக்குல்ல, அதையும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு எடுத்து அதையும் தனியாக எண்ணெயில் வறுத்து அள்ளி தனியாக வச்சுங்க. எள் இருந்தாலும் எள் எள் இருந்ததுன்னா கருப்பு எள்ளு அதையும் வந்து பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து புளி கரைச்சி வச்சுக்கணும். புளி நம்ம தேவைக்கேற்ற மாதிரி புளி நான் வந்து கால் கிலோ புளி வந்து கரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம தாளிக்க வேண்டியது தான். தாளித்து கடுகு போட்டு எல்லாம் பட்டை மிளகாலாம் கிள்ளி போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு அப்படியே நீங்கள் வந்து நம்ம தாளிக்க வேண்டியது தான். அல்ல அதோடு வந்து வெள்ளை உருட்டையும் சேர்த்துக்கணும். அப்போ தான் வாசனையாக இருக்கும். வறுத்துங்க. நம்ம தான் கருவேப்பிலையை போட்டுருவோம். கருவேப்பிலையை போட்டுக்கணும். ஏற்கனவே கருவேப்பிலை போட்டுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். கருவேப்பிலையை போட்டுங்க. பட்டை மிளகா கிள்ளி ஒரு அஞ்சு பட்டை மிளகா கிள்ளி போட்டுக்கங்க. இல்லை குண்டு மிளகாய் இருந்ததுன்னா நீங்கள் கிள்ள வேண்டிய இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. ரெண்டாக நறுக்கி பட்டை மிளகாய் அப்படியே எல்லாம் போட்டு தாளித்து அப்படியே வந்து பொன்னிறமாக வந்தவுடன் நம்ம புளிசாறு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்து ஊற்றி கொதிக்க விட வேண்டியதுதான். கொதித்த உடனே ஒரு கொதி வந்த உடனே கொஞ்சம் மஞ்ச மஞ்சள் தூள் சேர்த்துங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துங்க. அதே மாதிரி உப்பு அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துங்க. அப்படியே நல்லா கொதித்து இதே மாதிரி வந்து சுண்டி வரணும். இந்த அளவுக்கு சுண்டி வரணும்.
இப்போ வந்து நம்ம சாதம் வடித்து கொட்டி வச்சுருக்கோம்ல, அந்த சாதத்தோடு வந்து இந்த கடலப்பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, எண்ணெயில் வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த கடலப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே அப்படியே வந்து அந்த சோத்து மேலே தூவிட்டு
நான் பாட்டு தான் எனக்கு ரொம்ப சூப்பரா ஆ, இது நல்லா இருக்குடா, உண்மையிலே நல்லா இருக்கு.
நல்லா இதே மாதிரி வந்து நம்ம வந்து அப்படியே லே லேசாக கிண்டிட்டு வரணும். கிண்டிட்டு வந்தோடனே நம்ம வந்து அந்த புளியோதரை புளிக்குழம்பு வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்து ஊற்றி கிளற வேண்டியதான்.
அந்த டக்கு பிளாக் நல்லா இருக்குடா இது.
அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி எடுத்துடணும்.
இதெல்லாம் ட்ரை பண்ணது.
மஞ்சத்தூள் பத்தலைன்னா நீங்கள் வந்து கலர் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் இந்த மாதிரி பண்றதுனால நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
ஒரு ஸ்பூன் வேணால் கூடுதலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனா லாஸ்ட் மேட்ச்
நல்லா கிளறிடணும். நல்லா நல்லெண்ணெய் வந்து நிறையா ஊற்றிங்க. நல்லெண்ணெய் நிறையா சேர்த்தா தான் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இதான்டா ஷூட்டிங். முதல்ல பத்து நிமிஷம் ஷூட்டிங். இது நான் வந்து இதெல்லாம் வந்து எல்லாம் கிரீன் நேச்சரு
இப்போ வந்து கிண்டிடிச்சோம், கிண்டி வச்சிட்டோம்.
அதனால பெருசா தெரியாது.
இப்போ எடுத்து நான் ஒரு தட்டில் வந்து தனியாக கொஞ்சம் வச்சு உங்களுக்கு காட்டுறேன்.
இது நல்லா இருக்கு. நம்ம வச்சுதான் இருந்துச்சு ஃபோர் கே
இதே மாதிரி வந்து கிண்டி எடுத்துடணும்.
அது காசு கேட்கறாங்க. எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நீங்க இதை பார்த்தாலும்
எப்படி கிண்டியிருக்கேன் பாருங்க. இதே மாதிரி கிளறி எடுத்துக்கணும். நல்லா அப்படியே பொல பொலன்னு இருக்கும். நல்லா பொல பொலன்னு ஆறுனோன்னே நல்லா பொல பொலன்னு வந்துடும். இதே மாதிரி வந்து எப்படி இருக்குது கலரு வந்து பத்தலைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் இன்னும் கொஞ்சம் கலந்துக்கலாம். புளியோதரை வந்து செஞ்சாச்சு. பார்த்திங்களா இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கலாம். அநேகமாக உங்களுக்கு வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி, இது வந்து பதினஞ்சு நிமிடத்தில் நீங்கள் குயிக்காக செய்யக்கூடிய வேலை.
நல்லா இருக்குடா. ஃபைனல்லாம்
நம்ம குயிக்காக செஞ்சு சாப்பிட்லாம் புளியோதரை. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் செஞ்சுருக்கிறதையும் பார்த்து எப்படி இருக்குது என்னங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் பண்ணிங்க.
மியூசிக்கும் வித்தியாசமே நல்லா இருக்கு.